Welcome to my channel. காலையில் ஒரு இளவரசன் ஒரு வீடியோ போட்டிருப்பார். அது என்னென்னா, இவங்க ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க, மூணு பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. ரெண்டு இட்லி ஒரு ஊத்தாப்பம் இட்லி சாப்பிட்றாங்க. அவர் பார்சல் வாங்குறாங்கன்னு சொல்கிறாருங்க. அந்த வீடியோவில் என்னங்க இருக்குது? எனக்கு ஒன்றுமே புரியாது. சமூக வலைதளத்தில் அதாவது இந்த மாதிரி வீடியோ பார்க்குறது தான் வியூஸ் இருக்குது. நாம் ஏதாவது ஆன்மீக வீடியோ, கோவில் வீடியோ போட்டால் போட்டால் வியூஸே இல்லை. அது அந்த வீடியோவில் என்ன இருக்குது? இன்றைக்கி காலையில் ஒருத்தர் ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போய் சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சாலே முப்பதாயிரம் தான் வருது. நல்லா யோசிக்க வேண்டியது சப்ஸ்கிரைபருமே மக்களும் தான். அதாவது காலையில் ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போனால் மாதம் முப்பதாயிரரூபா தான் வருது. ஆனால் இவர் காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு பத்து வீடியோ போட்டு சும்மா சமூக வலைதளத்தில் இலவசமாக சம்பாதிச்சுக்கிற. உண்மையுமே இதை நான் போடும்போது கமெண்டில் முந்திட்டு வந்துடுவாங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையாடா, இவரை பற்றி வீடியோ போடுறியாடா, வியூஸ் வாங்குறியாடா அப்படிங்கிற. சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். அதாவது நான் பேசுகிறது ஒரு துளியும் வந்து பொய் கிடையாது. அதாவது என்னென்னா, அவர் ஒரு ஹோட்டலை காட்டுறாரு, மூணு பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்புறம் செங்கப்பள்ளி இதுதான் சொல்கிறாங்க. ஏன்னா செங்கப்பள்ளி யாருக்குமே தெரியாது. செங்கப்பள்ளி தெரியாதவங்க உண்மையாலும் பார்த்துங்க. உண்மையாலுமே இந்த மாதிரி சோம்பேறிகளை சோம்பேறிகளை உருவாக்குறது வந்து சமூக வலைதளம் தான். ஆனால் அது யோசிக்க வேண்டியது மக்கள். நாம் எதாவது பேசும்போது முந்திட்டு வந்துடுவாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லை சிந்து. அதாவது இவரை வந்து மு முழுக்க முழுக்க வருமானத்தை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அது உங்கள் பணத்தில் தான். ஆனால் இவர் வந்து சும்மா வந்து வீடியோ போட்டு எந்த வீடியோ போட்டாலும் நம்மளுக்கு வருவாங்க. நம்மளுக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. எந்த வீடியோ போட்டாலும் வருவாங்க. க பேட் வேர்ட்ஸில் போட்டாலும் வருவாங்க. ஒரு துணி துவைக்கிற வீடியோ போட்டாலும் வருவாங்க. சிந்திக்க வேண்டியது வந்து மக்கள் தான். இப்போ நாம் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு உனக்கு வேறு வேலையில் இவங்களை தவிர வேறு ஆளுமே இல்லைன்னா இவர் ஒருத்தர் தாங்க சோம்பேறி இருக்கிறார். அந்த அவர் கூட இருக்கிற அந்த ரெண்டு பேருமே, அந்த கத்தாழை செந்தில் காலையில் தண்ணி கேன் போடுறாரு, சாயந்தரம் கீரை விற்கிறாரு. அந்த சபாவினும் அவர் சபரி அவரும் வந்து எல்லா தோட்ட வேலையிலேருந்து எல்லா வேலையும் பார்க்குறாரு. ஆனால் இவர் ஒருத்தர் தாங்க உண்மையாலுமே ஜாலியாக வந்து வீடியோ போட்டு மக்களோட பணத்தில் வந்து வருமானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனால் இதை நம்ம சொல்லும்போது திருப்பி திருப்பி ஏன் இவர் வீடியோ இவர் வீடியோ போட்டுருக்க மாட்டா. காலையில் ஒரு வீடியோ பார்த்தேங்க, அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு எனக்கு உண்மையாக புரியல. ஒரு மூணு பேர் ஹோட்டலுக்கு போகிறாங்க, சாப்பிட்றாங்க, தோசை சாப்பிட்றாங்க, இட்லி சாப்பிட்றாங்க. இவர் வந்து கா மார்னிங் ஒரு அப்டேட் கொடுக்குறாரு. ஆனால் உண்மையாலுமே வந்து இவரை சோம்பேறியாக்குறது உண்மையுமே நம்மளை மாதிரி இருக்கிற மக்கள் தான். அது பதிமூணாயிரம் வியூஸ் பார்க்குற அளவுக்கு அந்த வீடியோவில் என்ன இருக்குது? நாம் ஒரு பக்கம் க கஷ்டப்பட்டு கோயிலில் போய் தேர் போட்டால் அதை பார்க்குறதுக்கு உத்தரம் இல்லை. கால கொடுமை இது.